இனி இனி
போங்க வழியில.
வரவே மாட்டேனா, வரமாட்டேன். காலங்காத்தால வலிக்கிட்டு போட்டு சும்மா கொள்ளுப்பட்டு வாழ்க்கையினாலே பிரச்சனை, மனுஷன்டா பெரிய பிரச்சனை உள்ள. சோவா
ம் சரியா பசி வேற வந்துட்டுது. ஒரு தரம் மாட்டுறாங்க இல்லை இன்றைக்கு. வந்து இருந்தாலும் அவங்க பிடிச்சி கிடிச்சாது. டேய் டேய் சுமன்,
என்ன என்னடா
என்ன காலங்காதால இது ஒரு மூட் அவுட்டா போய் நிற்கிறேன், என்ன பிரச்சனை உனக்கு?
அடே இண்டை சண்டேடா, ஒரு கல்யாண வீட்டுக்கு போகணும் வலிக்கிட்டது.
ஓ
இதுக்குள்ள இவ்வளவு அது இப்போ ஏதோ கட்டின சாரியா அதை கட்ட மாட்டேன் இதை கட்ட மாட்டேன்னு இப்படியே கதை தொடங்கி பெரிய பிரச்சனையா போயிட்டு நான் சொல்லிட்டேன், நான் இனி வீட்டு பக்கம் வரையில, ம் ம் நான் போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
இப்போ இப்படி வீட்டை விட்டு அவசரப்பட்டு வந்துட்டேன் சரியோ?
ஓ
அவசரப்பட்டு வந்த நீ சாப்பிட்டியோ முதல்?
நான் வீட்டை மனுஷியோட கொள்ளுப்பட்டு போட்டு வாரேன்னு சொல்ற சொல்றேன், நீ சாப்பிட்டா கதை கதைச்சு கொண்டு
நீ சாப்பிட்டே சாப்பிடல, அதான் எனக்கு தேவை. இப்போ
சாப்பிடலடா, இப்போ என்ன அவன பிரச்சனை?
என்னது இவனை சாப்பிடலையா? இவனை வச்சு தான் இன்றைக்கு சாப்பாடு வாங்கணும். சரி இல்லை இல்லை ஒரு பிரச்சனை தெரியும்.
என்ன என்ன விளங்கல?
இப்போ நான் இப்போ இங்கே இந்த நாட்டில் சரியோ வடிவா சாப்பிட்டதாண்டா உடம்பெல்லாம் இதாக வச்சு இருக்க முடியும் சரியோ?
ஓ
இப்போ நீ அவசரப்பட்டு வீட்டை விட்டு வந்துட்டே இல்லோ, ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் போய் சாப்பிடுவோம்பா.
ஓ சாப்பாடு நான் சண்டேன்னு சொல்லி கொண்டிருக்கேன், சாப்பாடுன்ற.
அடே சாப்பாடு தானே முக்கியம் அந்த நாட்டில். ஃபர்ஸ்ட் அங்கே போய் சாப்பிடுவோம் பரவாயில்ல.
டே சரிடா, சாப்பிட்றதுக்கு நான் அவசரத்தில் வெளிக்கிட்டு வந்துட்டேன்.
அடே என்ன சார் ஒரு பிரச்சனை இல்லை, போ போய் சாப்பிடுவோம் பா போய். சபா இவனை வச்சு இன்றைக்கு அப்படியே வடையா சாப்பிட்றோனும். சரி போகிறான் பார்த்தா.
டே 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 நில்றா.
டேய் என்ன இதா பார்த்து நிற்கிற நீ?
அடே இதோ நீ சொன்ன honeymoon restaurant bar and catering.
அப்ப ஐல்ஸ்பரியில் இருக்கிற உனக்கு Honey Moon ரெஸ்டாரண்ட் இங்க இருக்குன்னு தெரியாது.
ஓம்டா, நானும் ஏதோ ப்ரெஷரில் தெரியிட்டே இதை இதை கவனிக்கல. இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு என்ன?
அடே இந்த Honey Moon ரெஸ்டாரண்ட் தெரியும், அவனவன் அந்தந்த ஏரியால இருந்து இங்க இங்க வந்து சாப்பிட்டு போறான்டா.
ஓ
பக்கத்துல இருக்கிற இருக்கிற நீ இது வந்து சாப்பிடா இருக்க ஒரு நாள்
ஓம்டா. டே அண்ணா இப்போ போகிறோம்டா, ஆனால் திருப்பியும் சொல்கிறேன்டா
ஒரு பிரச்சனையும் இல்லை, வா உள்ளுக்கு சும்மா உன்னோட படுற பாடுறேன்.
உண்மையாகும்.
அடே வாடா நீ.
Yes, Honeymoon restaurant bar and catering. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது தான் முப்பத்தி ஒன்பது Buckingham Street H P twenty two என்கியூவில் ஆயில்ஸ்பெரியில் இருக்கிற Honey Moon ரெஸ்டாரண்ட். இலங்கை இந்திய உணவு வகைகளை நீங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட இது ஒரு சிறந்த இடம். இதனுடைய நுழைவாயிலே, அதாவது அட்மாஸ்பியரே அவ்வளவு வடிவாக வந்து உள்ளே இருந்தது. உள்ள உள்ளுக்க நீங்கள் போய்க்க ஒரு ரம்மியமான பொழுதாகவும் ஒரு இன்பமயமான சூழ்நிலையை கொண்டு வரக்கூடியதாக இந்த ரெஸ்டாரண்டுடைய உள் அமைப்பு வந்து இருந்தது குறிப்பிடத்தக்கது விடயமாக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியில் ஒரு பார்க்கிங் வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ஒரு மூன்று நிமிஷத்துலேயே ஒரு ஃப்ரீ பார்க்கிங், பெரிய பார்க்கிங்கும் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஐல்ஸ்பெரியில் இருக்கிறீங்களா இருந்தாலும் சரி, அல்லது பக்கத்தில் இருக்கிற வெட்ஃபர்டாக இருக்கலாம், லூட்டனாக இருக்கலாம், அங்கே இருந்து கூட வெறும் ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடத்தில் நீங்கள் இங்கே ரீச் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
காலையில் வந்து அன்லிமிட்டெட் buffet வந்து குடிக்கணும். அதில் நீங்கள் விரும்பின எல்லாமே குடிக்கணும். ஊத்த ஊத்தப்பமாக இருக்கலாம், அல்லது ஒரு இட்லியாக இருக்கலாம், நல்ல வடையாக இருக்கலாம். இடியப்பம் சாப்பிடணும்னு எல்லாரும் ஆசைப்படுவீங்க, அந்த அதுவும் இருக்குது. அதோட சேர்த்து சாம்பார், மசால் தோசை, வெண்பொங்கல், பாயாசங்கள், நல்ல சிக்கன் கறி கூடி உங்களுக்கு காலையில் கூட வருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடலை சாப்பிட்றீங்கன்னா கடலை இருக்குது. இப்படி அனை அனைத்து வகையான காலை உணவும் வந்து buffet இதில் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். இது இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சின்ன ஒரு பார்ட்டி ஒன்று செய்ய போகிறீங்க, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் சேர்ந்து ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று செய்ய போகிறீங்கன்னா அதுக்கேற்ற செப்பரேட்டாக எல்லாம் செட் பண்ணி உங்களுக்கு அதுக்கு தேவையான விடயங்களையும் வந்து அவையில் செய்து தரக்கூடியதாக இருக்கும். அப்படி சிறப்பாக வந்து Honey Moon ரெஸ்டாரண்ட்டில் வந்து அவையில் வந்து தங்களுடைய சேவையை செஞ்சு கொண்டிருக்கணும். காலை, மதியம், இரவு என்று எல்லா நேரமும் வந்து நல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட சமையல் நிபுணர்களால் வந்து இந்த உணவகத்தினுடைய உண உணவுகள் வந்து அவ்வளவு சிறப்பாக செய்து கொடுக்கப்படுகிறது. சுட சுட நீங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட ஒரு நல்ல ஒரு பொழுதையும் உங்களுக்கு நினைவுகளையும் கொண்டு வர்றதுக்கு இந்த Honey Moon ரெஸ்டாரண்ட் வந்து அவ்வளவு ரம்மியமாக இருக்குது. இதுக்கு பிறகு வரப்போகிற விடயங்களையும் நீங்கள் பாருங்க.
டேய், நான் ஊத்தப்பம் எல்லாம் வாழ்க்கையில சாப்பிட்டதே கிடையாடா.
ஊத்தப்பம் வாழ்க்கையில சாப்பிட்டது இல்லையோ?
ஓ
அடே இப்ப விளங்குது ஏன் நீ வீட்டை விட்டு வெளியா வந்த நீ என்று.
Thanks மச்சி, நானே சரியான டென்ஷன்ல வந்தேன். ஆனால் நல்லா இருக்கு.
ம் ஊத்தப்பம் எப்படி?
ம் சூப்பர்.
ஏ இங்க இந்த இடியப்பத்துக்கு சிக்கன் கறி வேற லெவலில் இருக்கும்.
ஓ ஓமுடா.
ஒரு பிரச்சனை தெரியும், இன்னும் மட்டும் சாப்பிடலாம் இன்னைக்கு.
ம் டேய், ஒன்றும் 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 உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே?
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, உனக்கே பிரச்சனையோ?
இல்லை.
அப்ப ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் என்ன? இது மட்டும் இல்லை, மசாலா தோசைலாம் ஓலை பண்ணி கிடக்கு.
ஓ
அண்ணன் கொண்டு வருவேன்,
எல்லாம் பெருமுடா.
எல்லாம் ஓலை பண்ணியாச்சு.
சரி சரி.
ஆனா மசாலா தோசை
ஓ டேய், உனக்கு ஓகே ஓகே தானே?
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
ஆசைப்பட்டு யோசிக்கிறேன். நான்
ஓகே. அண்ணா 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 அண்ணா
ஓ கொண்டா இப்போ கொண்டா கொண்டு.
ஓகே.
சாப்பிடலாம்.
சத்தியமா சொல்றேன் மச்சி,
ஆ
காலமே காலமே சாப்பாடு இவ்வளவு விதம் விதமா வெரைட்டியான ஐட்ட ஐட்டங்கள் நான் ஒரு நாளும் இதுக்கு முன்னுக்கு சாப்பிட்டது கிடையாது.
ஆ ஓ
உண்மை உண்மையில சொல்லக்கூடாது. Honey Moon போயிருந்தா கூட நான் சந்தோஷமா இருந்துப்பேன் தெரியல.
பாத்தியே
ஆனா இந்த இந்த Honey Moon சூப்பரா தாண்டா இருக்குது. இரு வாஷ் பண்ணிட்டு வரேன்.
சரி வா. உனக்கு காணா சாப்பாடு இல்லை
ஓ இல்ல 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 காணும்டா, நீங்க நாலு நாலு பிளேட்ல சாப்பிட்டு இருக்கிறோம். காணும் காணும்.
எல்லாம் ஓகே சாப்பாடு.
ஓமஜி, நான் நல்ல திருப்தி.
ஆ
உன்னை நான் ம- மறக்க மாட்டேன். நான்
அதான்டா என்ன என்ன நீ மறக்கணும் சரியோ?
அண்ணா ஓகேயா?
பிரச்சனையில வந்து எனக்கு பெரிய தாம்பாள விருந்தே வச்சுட்டேன்.
ஆ ம் விருந்து நான் வைக்கல, நீ ஏன் வைக்க?
சரிடா,
நீ பே பண்ணிட்டு வா போ.
பே பண்ணிட்டோம்.
ஓ
விசர் கதை கதைக்காத, பே பண்ணிட்டு வா. அங்க ஆக்கள்லாம் பார்த்து கொண்டு இருக்காங்க.
என்ன பே பண்ணிட்டு வான்னு சொல்ற? எப்ப காசு இல்லை உன்னோட?
பொய்யாளி நானே அவ அவளோட சண்டை பிடிச்சி போட்டு வெளியில வரேன். நானுங்க காசு ஒன்று நான்
நான் சண்டை பிடிச்சி வெளியே வந்து காசு ஒன்று கொண்டு அவ்வளோ வந்து வெளியே வந்து நீ
என்கிட்ட காசு ஒன்று இந்த ஒரு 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 பத்து பவுன் மட்டும் தான் நான் கிடக்கு. நாங்க சாப்பிட்ட சாப்பாடு ஐம்பது அறுபது பவுன் போக பெறும் போல
அடே என்ன டைம் இவர் நாலு பவுன் தான் கிடக்குறா இதுக்குள்ள.
குத்தி விட்டுருவோம். விசர் கதை வச்சு கொண்டு
அண்ணா ஓகே அண்ணா, சாப்பாடு ஓகேயோ?
போமா
இருங்க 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 இருங்க.
சாப்பாடு ஆனா
என்ன ஏதாவது கம்ப்ளைண்ட், ஃபீட்பேக்,
இல்லை சாப்பாடெல்லாம் ஓகே கிடந்தேண்ணா.
சாப்பாடுன்னா அந்த எல்லாம் அந்த ஊத்தப்பம் எல்லாம் வேற, பொங்கல்கள்,
டேஸ்ட் outstanding, very good, very good.
chicken கறி அடுத்தது வடை எல்லாம் சூப்பராக கிடந்தேண்ணா.
Chicken கறி, இடியப்பம், வடை எல்லாம் நல்லா இருந்தது.
அப்ப என்னதுக்கு அடிபட்ட மாதிரி கிடந்த ஆளையால் புடுங்கு பற்றி கொண்டு நிற்கிறீங்க?
என்ன என்ன
இல்ல அது ஒரு
ஏதாவது பிரச்சனை சொல்லுங்க, ஒரு
பிரச்சனை என்னன்னா
இல்லைன்னா கொரோனா
சிக்கலும் இல்லை.
இல்லை நாங்களும் ஒரு ஐம்பது அறுபது பவுன்ஸ் மேலே சாப்பிட்ருப்போம் நினைக்கிறோம்னா, அதான் நான் எங்க என்னட்ட நாலு பவுன்ஸ் தான் கிடக்குன்னா
ஓகே
ஆனா கொரோனாக்கு அது என்ன, நான் இவ- இவ- இவன் பே பண்ணுவான்னு நினைச்சு தான் நான் நான் வந்தேன்.
ஓகே,
இப்ப சொல்றேன் தன்னிட்ட காசு இல்லையண்டு. என்னட்ட ஒரு பத்து பவுன் தான் கிடக்கு. மொத்தம் எவ்வளோ நடக்கு இப்போ?
பதினாலு பவுன்ஸ் தான் கிடக்கு.
பதினாலு பவுன் நடக்கு.
ஏ வேறான செய்யணும் இல்லாட்டு.
இப்போ இதுக்கு தான் அடிபட்டு கொண்டிருக்கிறீங்களோ?
ஓ
ஓமண்ணா.
காசு கட்டுற பிரச்சனை, காசு பிரச்சனையோ ஒற்று சிக்கலும் இல்லை.
ஓமண்ணா.
நீங்கள் வந்திருக்கிறது சாட்டர்டே சண்டேல eight thirty to eleven thirty நாங்கள் செய்கிற unlimited breakfast buffet system.
ஓ Okay.
Buffet பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு சிக்ஸ் நைன்டி நைன். நீங்கள் அன்லிமிட்டடாக விரும்பினது சாப்பிடலாம் இவ்வளவும்.
ஆ
இப்போ உதுக்கு அடிபட்டுறீங்கன்னு சொன்னால் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நான் யோசித்தேன் உங்களுக்கெல்லாம் தெரியுமாக்குமெண்டு. உற்று சிக்கலும் இல்லை. ஒரு ஆளுக்கு சிக்ஸ் நைன் நைன் படி ரெண்டு பேருக்கும் எவ்வளவு? தேர்ட்டீன் நைன்டி எயிட் தான். ஐம்பது பவுனும் இல்லை, அறுபது பவுனும் இல்லை. அதை விட பகுடி என்னண்டா, நீங்கள் சாப்பிட முடிய சிக்ஸ் நைன்டி நைனுக்கு டேக்அவே எடுக்கலாம். உங்களோட பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் மூன்று வயதுல இருந்து பத்து வயது வரைக்கும் ஃபோர் நைன் நைன், மூன்று வயசுக்கு கீழே ஃப்ரீ ஆஃப் சார்ஜ். ஒரு சிக்கலும் இல்லை. இருக்கிற காசு மோர் தேன் இனஃப். நான் நினைக்கிறேன் நீங்கள் இன்னும் ஒரு ரவுண்ட் போகலாம். செய்ய போகிறீங்களோ, சாப்பிட போகிறீங்களோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை கூட்டிட்டு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் வாரீங்க, சாப்பிட்றீங்க.
அண்ணே உண்மையாவும் நான் சொல்றேன்.
அடே அடே இப்போ சரியோ?
உண்மைதானே ஐயா? நீங்கள் போட் பார்க்கலையா?
ஐயோ பத்து ரூபா.
அடே இப்போ உன்னோட எவ்வளோ இருக்கு? உங்களோட பத்து ரூபா பதினாலு ரூபா. அண்ணா அண்ணா தேர்ட்டி நைன்டி எயிட் தெரியும்ண்ணே.
தேர்ட்டீன் நைன்டி எயிட் தாங்க ப்ளீஸ்.
அண்ணா டூ பென்ஸா டிப்ஸாக வச்சிருங்க.
Thank you so much.
எப்படி
Thank you thank you so much.
Anna அண்ணா நீங்க buffet இதானே சொன்னீங்க buffet.
two plus tips கொடுத்துட்டேன்.
Buffet போ.
ஓ, எ- எ- எத்தனை மணி எத்தனை மணிக்கு நாங்கள் சாப்பிடலாம் அப்படியே?
நீங்கள் எட்டரைக்கு வந்தீங்கண்டா பதினொன்று வரைக்கும் buffet இருக்கும்.
ஓ,
அடே இப்ப நேரம் இங்க இப்பதான் ஒன்பது மணி சரியோ?
பதினொன்று வரைக்கும் இருந்து சாப்பிடுங்க, ஒட்டு பிரச்சனையும் இல்லை,
ஒன்பது மணி அப்ப இன்னும்
இன்னும் ரெண்டரை மணி தான் பட்டே சாப்பிடலாம்.
ஆ, அண்ணே அண்ணே நீங்க அந்த கோட்டையெல்லாம் அழிச்சு போட்டு திருப்பி ஃபர்ஸ்ட்லேயே இருந்து கொண்டாங்க.
அப்போ திருப்பி போய் ஸ்டாப் பண்ணுவோமா
ஒட்டு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வாங்கோ, சிட்டிப்பி சாப்பிடுங்க.
அண்ணே?
உங்களுக்கு
அதோட என்ன நாங்க போக எங்களுக்கு டேக் அவே வேணும்
டேக்அவே. ஓ, ஆனால் டேக்அவே கப்பு உங்களுக்கு நாங்கள் பாக்ஸ் தருவோம்.
ஓ, ஓகே
பாக்ஸ் இருக்கு. இதுக்கு please pay six nine nine each. Okay தானே உங்களுக்கு?
okay. அதில் நான்
அண்ணே.
பையிட்ட சொல்லி நான் காசு வண்டி தரேன் இதுக்கு. ஆனால் இது பை பை கடைசியாக பே பண்ணுவான்.
இதுக்கு பை பே பண்ணுவான், பிரச்சனை இல்லை.
ஓகே, நீங்கள் சாப்பிட போறீங்க, நோ ப்ராப்ளம்.
இப்போ நாங்கள் திருப்பி சாப்பிட போகிறோம். ஓ,
சரி, இது டேக் அவேக்கு நீங்கள்
ஓகே
அதோட திருப்பி எடுத்துருவோம் சாப்பாடு தருமா?
திருப்பி சாப்பிடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே, திருப்பி வாரம் நடக்கு.
Yeah yeah thank you, enjoy.
Thank you.
ஏய் வாடா போவோம்பா.
வாடி ஆத்தாடி, டேக்கவே கட்டியாச்சு. என்ன அடி அடி நில்றா. ஐயோ, என் ஒய்ஃப் தான்டா ஃபோன் அடிக்குது.
என்னடா பை திருப்பி அடிக்கிறாவா?
இது பாரு ரெண்டு. ஹலோ, ஏன் ஏன் கேட்குறீங்க? ஆ, ஹனிமூனில் நிற்கிறேன். ஆரோடையும் ஆரோடையும் இதை காண்டியோட நிற்கிறேன்.
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ, நீ நான் சொல்கிற விளங்கல.
என்ன நடந்தது இப்ப?
அவள் உன்னோட ஹனிமூன் நிற்கிறேன்டா, அவள் ஏதோ வேற மாதிரி மாறி விளங்கிட்டாள்றா.
அடே எல்லா வைஃப் மேருக்குமே தான் பிரச்சனை தெரியும்.
என்ன? ஓ,
நாங்கள் ஒன்று சொன்னால் அவை ஒன்று நினைக்கிறது. இது இல்லாமல் இப்போ புரிய போறீங்க.
இங்க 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 கொண்டா, இதை கொண்டே நான் வைஃபா கொடுத்து சமாதானப்படுத்தணும்.
இந்தா இது சமாதானப்படுத்து.
ஓ.